ஹாய் ப்ரோ, வணக்கம். உங்களுக்கு கணிப்பாளர் முத்து. நேற்று அவ்வளோ தூரம் எடுத்தான், ரெண்டாம் நம்பர் உள்ளே வரும், அந்த ஃபேமிலி தான் போகும் அப்படின்ட்டு அழகாக எடுத்து முப்பத்தி ரெண்டே எடுத்தாச்சு, ஐம்பத்தி ரெண்டே எடுத்தாச்சு. கொஞ்சம் போர்டு மாதிரி போனது தான் மிச்சம். அதாவது அதான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு போர்டு எடுக்கணும்னாக்கும் ஒரு போர்டுக்கு ரெண்டு மூணு நம்பர் வரும். அதை டைரக்ட் பேட்டர்ன் ரிவர்ஸ் பேட்டர்ன் ரெண்டுமே இருக்கும். அதாவது போர்டு எடுக்கிறப்ப என்னம்னா எல்லா ரூட்டையும் பார்க்கணும், ஒரு ரூட்டும் கூட மிஸ் பண்ணக்கூடாது. ரூட்டை மிஸ் பண்ணிட்டோம் அந்த இடத்துல மிஸ் ஆயிடுவோம் நம்ம. நான் எந்த நம்ம ஒரு ஆங்கிள் எடுப்போம், அவன் ஒரு ஆங்கிள் அடிப்பான். ஆனால் ரிசல்ட்டு மட்டும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, எந்த ரிசல்ட்டாக இருந்தாலும் நேற்று என்ன ரிசல்ட் வச்சுருக்கானோ அதோட ஃபேமிலி டச் நம்பர் உள்ளே வந்துட்டு தான் போகும், வராமல் போகாது. இன்றைக்குமே எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டூ த்ரீ ஃபைவ்னு வச்சுருக்கான். அப்போ two three four touch number nine அங்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இல்லை டூ த்ரீ ஃபைவ் வச்சதுக்கு ரிப்பீட் நம்பர் இன்றைக்கி ஒரு நம்பர் வரணும். அதிலேருந்து கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி எந்த ஆங்கிளையும் நான் விட போகிறதில்ல, எல்லா ஆங்கிளுமே போர்டு பிடிச்சிடுறேன். உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், உங்களுக்கு எந்த போர்டு வேணுமோ நீங்கள் அந்த போர்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஏ போர்டு கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது. ரூட் சொல்கிறேன், அதை மட்டும் பார்த்துங்க. இன்றைக்கி நான் லைவ்லேயே கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏ போர்டு ஏழு ஒன்பதாக வரணும். என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. ஒரு போர்டு சொல்கிறோம்னா அதுக்கு சரியான காரணங்கள் இருக்கணும், அப்போ தான் அதை பண்ண முடியும். இப்போ ஏ போர்டு மட்டும் பாருங்கள், ஏழு ஒம்பது ஏன் சொன்னேன் அப்படின்னாக்கும் லைவ்லேயே சொல்லியிருப்பேன், ஏன் சொன்னேன் அப்படின்னு மட்டும் பாருங்கள். இப்போ கீழே மேலே வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு வச்சுட்டான். அப்போ ஒம்போதோட பவர் தான் இங்கே நாலு அப்படின்னு இருக்குது. அப்போ தொண்ணூற்றி எட்டுன்னு வச்சுட்டான். ஒன்றும் மைனஸ் பண்ணணும், இல்லைன்னா ப்ளஸ் பண்ணணும். இதான் கான்செப்ட், வேறு ஒன்றுமே இங்கே கிடையாது. இப்போ மைனஸ் பட்டனில் வந்தால் என்ன வரும், ப்ளஸ் பட்டனில் வந்தால் என்ன வரும்? இப்போ தெளிவாக சொல்கிறீங்க. மேலே எழுநூற்றி தொண்ணூத்தெட்டா, கீழே ஒம்பது பவர் நாலு இருக்குது. அப்போ எழுநூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு வச்சா அங்கே எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. இது வந்து மைனஸ் பேட்டர்ன். நாற்பத்தி ஏழு வச்சா நாற்பத்தி எட்டு, ஏன்னா அங்கே நாலுக்கு பவர் ஒம்பது வச்சுருக்கான், அங்கே கூட்டியிருக்கான், ஏழு எட்டுங்கிறத கூட்டியிருக்கான். அப்போ ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணுறப்ப இந்த நம்பர் நாலுங்கிறது பவராக மாறிடுச்சாங்க. ப்ளஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த பவர் மாறும், இல்லைன்னா மாறாது. அதே திருப்பி இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு இங்கே ப்ளஸ் பண்ணால் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, இங்கேயும் ஒம்பது பவர் நாலு இருக்கா, மைனஸ் பண்ணால் ஏழு, ப்ளஸ் பண்ணால் நைன், எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இன்றைக்கி ஏ போர்டு ஏழு அல்லது ஒன்பது வச்சு எல்லோரும் கணிப்பு எடுக்கலாம். ஏழு ஒன்பது வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டூ த்ரீயோட டச் நம்பர் நைன், ஒருவேளை அடுத்த ஃபேமிலிக்கு போச்சு அப்படின்னாக்கும் ஏழாம் நம்பர் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ஏ போர்டு ஸ்பெஷல் ஏழு அல்லது ஒன்பது ஸ்ட்ராங். போர்டு வைக்கிறவங்க இதை வச்சுக்கோங்க. ஏன்னா பக்கா ரூட். இன்னொரு ரூட் என்னென்னு கேட்டிங்கன்னா அதே கான்செப்ட்.
இது வந்து ரிவர்ஸ் பட்டனில் இருக்கும். ஓகேவா? இப்படி தொண்ணூத்தெட்டுங்கிறத எண்பத்தொம்போதுன்னு பார்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த கான்செப்டில் வரும். ஆனால் இது கொஞ்சம் எனக்கு ரூட்டு சரியில்லை, அதனால் ஏ போர்டு நீங்கள் அந்த ரூட்லேயே விட்டுருங்க போதும். இப்போ பி போர்டு பார்க்கலாம். பி போர்டு ரெண்டு ரூட்டில் எடுக்கலாம். இந்த ரூட் முக்கியம். நேற்று வந்து பி போர்டு ஏன் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னாக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மேலே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பவர் வச்சுருக்கேன். இந்த கான்செப்டில் எடுத்துட்டோம். நம்ம இப்படி எடுத்தோம், இந்த கான்செப்டில் எடுத்தோம். எண்பத்தேழு தொண்ணூற்றி ஏழுல ரெண்டு வரும்னு எடுத்தோம். அவன் இந்த ரூட்டில் போட்டு சி பி போர்டு மூணுன்னு தூக்கிட்டு போயிட்டான். இதே மூணு வந்தது காரணம். இன்றைக்கி பி போர்டு என்ன வருதுன்னு பார்ப்போம். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா இருங்க, எப்போவுமே மார்க்கிங் கரெக்டாக அடிக்கணும், ரூட்டு கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் அடிக்க முடியும். மேலே இரநூத்தி இருபத்தி மூணு அப்படின்னு வச்சுருக்கான். அப்போ கீழே என்ன வைக்கணும்? ஏன்னா கீழே ரெண்டு தான் இருக்குது. அந்த இடத்துல இரநூத்தி இருபத்தி மூணுக்கு மைனஸ் ஆர் ப்ளஸ் நம்பர் என்ன வச்சா அந்த இருபத்தி மூணு வரும் கான்செப்ட். கீழே இரநூத்தி இருபத்தி ஏழு அப்படின்னு வச்சா இரநூத்தி இருபத்தி எட்டு அப்படின்னு பவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? அதை இப்படி திருப்பி பார்க்கணும். இரநூத்தி இருபத்தி மூணு இரநூத்தி இருபத்தி நாலு அப்படின்னு வந்துருச்சுன்னா ஒன்பது வந்துடும். ஒன்று நாலு ஒன்பது வரணும். அவன் இப்போ நாலு ஒன்பது நம்ம எடுக்கிற அப்படின்னாக்கும் அவன் ஒவ்வொரு நாளைக்கு என்ன பண்ணுவான்னா நாலு அப்படியே வச்சு விட்ருவான், இல்லைன்னா அதுக்கு பவர் மாற்றி ஒன்பது வைப்பான். இந்த மாதிரி கான்செப்டில் நிறைய நடக்கும். இந்த ரூட்டில் என்ன நம்பர் வருதுன்னு பார்த்துங்க. இன்னொரு ரூட் இருக்குது. இந்த ரூட் கொஞ்சம் சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நம்பர் கிடைக்கிறப்ப தான் நமக்கு போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ண முடியும். இப்போ எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது, இப்போ எட்டோட பவர் தான் மூணு கீழே இருக்குது. எட்டோட பவர் வச்சுருக்கானாக்கும் எப்போவுமே மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் இந்த கான்செப்ட் தான் நடக்கணும். இப்போ எண்ணூற்றி எண்பத்தொம்போது வருதுனாக்கும் கீழே என்ன வச்சா அது வரும். இப்போ எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது, இப்போ இங்கே என்ன வைக்கணும்? ஆ எண்ணூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்னு வச்சா மேலே எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது அப்படின்னு கொண்டு வரலாம் ப்ளஸ் பேட்டர்னில். இதே எண்ணூற்றி எண்பத்தொம்போது வந்துச்சுன்னா இதுக்கு ஆப்போசிட் யார்? ஜீரோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம், ப்ளஸ் பண்ணால் ஜீரோ வரும், மைனஸ் பண்ணால் எட்டு வரும். இந்த ரூட்டில் எட்டு ஜீரோ கிடச்சிருக்கு, இந்த ரூட்டில் நாலு ஒம்பது ஏழு கிடச்சிருக்கு. டபுள்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு எழுபத்தேழு டபுள்ஸ் வந்துச்சுன்னா அந்த மாதிரி எடுங்க. என்ன எல்லா போர்டுக்கும் நான் நம்பர் சொல்லிடுறேன், செலெக்ஷன் பண்ண வேண்டியது உங்கள் திறமை. ஓகேவா? இப்போ இந்த ரூட்டை பார்ப்போமா? ஏன்னா எல்லா ஆங்கிளையும் பார்க்கணும், இல்லைன்னா மிஸ் ஆயிரும். ஆ இப்போ நேற்று இப்படி இறக்குனால இன்றைக்கி கொண்டு வரோம் பாருங்க. இப்போ இப்போ இங்கே என்ன பண்ணணும்? மேலே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, கீழே மூணு.
தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது மேலே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது போயிடுச்சுல. அப்போ தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது இந்த ஆங்கிளில் பார்க்குறப்ப எட்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கிடைக்கிது. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது இந்த ஆங்கிள் எட்டு ஒம்பது கிடச்சிருச்சு. இன்னொரு ஆங்கிள் மாத்திரம் பாருங்கள். இந்த ஆங்கிள் என்ன கிடைக்குது பாருங்கள். இப்போ மேலே தொள்ளாயிரத்தி எண்பது, கீழே எட்டுக்கு பவர் மூணு. அப்போ இது என்ன வச்சா என்ன வரும்? தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வச்சா வராது. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது வைக்கணும். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு. அப்போ முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுனா இங்கே ரெண்டுமே பவரில் இருக்குது அப்படிங்கிறப்ப நாலு வருதா? இந்த இடத்துல நாலு ஒன்பதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி ப்ளஸ் பேட்டர்ன் பண்ணால் இது மைனஸ் பேட்டர்னில் வந்து நாலு ஒன்பது, ப்ளஸ் பேட்டர்ன் தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஓகேவா? தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அப்படின்னாக்கும் இங்கே எட்டுக்கு பவர் மூணு ஆல்ரெடி மாறியே இருக்குது. அதாவது ப்ளஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கும் ப்ளஸ் நம்பர் வந்தால் தான் இங்கே இப்போ, அதாவது இங்கே டேரெக்டாக இருந்து அங்கே மாத்திரம் பவர் மாற்ற வேண்டியதில்லை. இங்கே ஆல்ரெடி எட்டுக்கு பவர் மூணு பவரை மாற்றியே வச்சுருக்காங்க. இப்போ இந்த இடத்துல தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அப்படின்னு டேரெக்டாக ஒன்றாம் நம்பர் கொண்டாந்து நிப்பாட்டலாம். சி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சார் அப் அப்போ இந்த கெஸ்ஸிங்கில் ஏ போர்டு வந்து ஏழு ஒன்பது நம்ம ஸ்ட்ராங்காகவே வச்சுருக்கோம். போர்டு கெஸ்ஸிங் பார்க்குறப்ப இந்த ஆங்கிளையும் பார்த்துக்குங்க. ஆனால் இந்த ஆங்கிள் இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகுமா என்னன்னு தெரியல. நேற்று ஒர்க் அவுட் ஆகிருக்கு, இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. ஆனால் லாஜிக்காக நம்மகிட்ட ஆல்போர்ட் இருக்குல்ல ஒன்றா இருக்கிற கான்செப்ட் இருக்குது. அதனால் நம்ம ஒன்றாம் நம்பர் சி போர்டில் எடுக்கிறதுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ ஏசி அப்படின்னு இந்த வீடியோவில் நான் ஒரு ஏசி மட்டும் தர்றேன். ஏன்னா ஏ போர்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது, சி போர்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏசி எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று இது உங்கள் கணக்கில் இருந்தால் தாராளமாக எடுங்க, வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் நான் ட்ரிக்கை பார்க்கல. ட்ரிக்கில் இந்த நம்பர் இருந்துச்சுன்னா இதை சார்ந்து உங்களுக்கு நான் கெஸ்ஸிங் கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம குரூப்பில் எல்லாத்தையுமே அந்த ட்ரிக் இருக்குது. இப்போ ஏசி எழுபத்தி ஒன்று வர்ற மாதிரி எல்சேப் பிடிச்சி பாருங்கள். எல்சேப் ஏ எழுபத்தொன்று தொண்ணூத்தொன்று இருந்துச்சுனாக்கும் இடையில உள்ள நம்பரை தூக்கி போட்டு த்ரீ டிஜிட் டேரெக்டாகவே நிப்பாட்டுங்க. நான் மேக்ஸிமம் எழுதுன ட்ரிக்கை பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணிவிட்டு குரூப்பில் கொடுத்துட்றேன். ஓகேவா? இன்றைக்கி அநேகமாக ஒரு ஃபுல் வின்னிங் வாங்குறதுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவன் டபுள்ஸ் பேட்டர்லாம் முடிச்சுட்டு நார்மல் பேட்டை வந்துட்டான். இப்போ எழுபத்தொன்று நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கும் அதோட டச் நம்பர் தான் கொடுக்கணும். ஏன்னா ஏழு ஒன்றுங்கிறது அந்த ஃபேமிலி நம்பரை பிடிச்சிட்டோம். இப்போ எழுபத்தொன்று வந்துச்சுன்னா எப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டினாக்கும் த்ரீ டிஜிட் எப்படி செட் ஆகும்? நான் சொல்கிற நம்பர்லாம் நம்ம ட்ரிக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா அந்த நம்பரை தூக்குங்க. கான்செப்ட் புரியுதா? எல் ஷேப்பில் பார்க்க போகிறீங்க. இப்போ எழுபத்தொன்று ஏசி வந்தால் பி போர்டில் என்னென்ன நம்பர்லாம் கொடுக்கலாம், இதை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு லாஜிக் இருக்குது. இப்போ ஃபேமிலி நம்பரை பார்த்தீங்கன்னாக்கும் எழுபத்தொன்று ஏசிக்கு எழுநூற்றி ஒன்று, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. இப்போ ஏசி எழுபத்தொன்னுனா இந்த நாலு நம்பர் தான் ஃபேமிலி நம்பர், வேறு நம்பரை கொடுக்கக்கூடாது.
இப்போ டூ த்ரீ ஃபைவ் அப்படின்னு நேற்று வச்சதுக்கு ஒரு ரிப்பீட் நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இப்போ ஏசி தொண்ணூத்தொன்று அப்படின்னு வந்துருச்சுனாக்கும் சிம்பிளாக கொடுக்கலாம். ஏசி தொண்ணூத்தொன்றுக்கு கிட்டத்தட்ட ஆறு நம்பர் வரும், ஃபேமிலி டச் நம்பர். நம்ம ஏசி தொண்ணூத்தொன்னுங்கிறப்ப இங்கே பி போர்டில் அதிகமாக எந்த நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் ரிப்பீட் நம்பர் இருக்குங்கிறதுனால nine two one nine three one nine five one nine six one ஒரே ஃபேமிலி, அதனால் அதை நான் கொடுக்க மாட்டேன். அப்படி இல்லைன்னா நைன் செவன் ஒன் கொடுக்கலாம். நைன் ஒனுக்கு நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். ஏன்னா நைன் ஒன்னுங்கிறது ஒரே ஃபேமிலி லாக் ஆகிட்டு அப்போ பி போர்டு நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் செட் பண்ணலாம். நம்ம எழுதுனட்டு இருக்குல்ல, இப்போ நைன் ஒன் ஏசி வந்தால் என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். நான் முடிஞ்சளவு இந்த வீடியோ முடிச்சுட்டு அதை இப்போ நான் போய் செக் பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங் கொடுக்கறதுக்கு முடிஞ்சளவு என்னால் முடிஞ்சளவுக்கு முயற்சி செய்கிறேன். நம்ம எடுக்கிற நம்பர் போர்டு மாறாமல் வந்துச்சுன்னா இன்றைக்கி நல்ல ஒரு ஃபுல் வின்னிங்கே கிடைக்கிறதுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஜூனியர் டீம் கொஞ்சம் அலாட்டாக பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னா எல்லோரும் கெஸிங் எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லோரும் கெஸிங் நம்ம ஜூனியர் டீம் வந்து எல்லோரும் ஒரே மாதிரி கெஸிங் வந்துருச்சு அப்படின்னாக்கும் அடித்து தூக்கி விட்டுடலாம், நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். உங்களுக்காண்டி வெயிட் பண்ணுறேன். நானும் போய் எழுதி எல்லாம் எழுதி உங்களுக்கு காலையில் குரூப்பில் போட்டேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்து எடுங்க. ஏதாவது டவுட்னா மட்டும் வாய்ஸ் கொடுங்க. அதேமாதிரி அன்ஃபேமிலி நம்பர் மேக்ஸிமம் எடுக்க வேண்டாம், வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஒருவேளை டபுள்ஸ் வருதுன்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, நன்றி, வணக்கம். டவுட்டாக இருந்தால் மட்டும் வாய்ஸ் கொடுங்க. உங்களை பார்த்தேன்னா உடனே ரிப்ளை பண்ணுவேன். Okay, bye.